Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில நான் உங்களுக்கு நிறைய தகவல்கள் பரிகாரங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பதிவுல என்னதான் நாம ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட விடாம சாமி கும்பிட்டாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மனசுல ஒரு சலிப்பு வரும்ல. நானும் சாமி கும்பிடுறேன், இந்த சாமி ஒன்றும் பண்ண மாட்டேங்குது அப்படின்னு எப்பயாவது மனசுல சலிப்பு வரும், நிச்சயமா வரும், எல்லாருக்கும் வரும். இல்லவே இல்லைங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது ஒரு ஆச்சரியத்திற்குரிய விஷயம். ஆனா யாரா இருந்தாலும் தெய்வம் நிறைய கொடுத்துருக்கோம், ஆனாலும் நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த சாமி எனக்கு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்போம். அப்படி உங்க மனசுல ரொம்ப நாளா ஒரு வேண்டுதல், நீங்க சாமி கும்பிடுறீங்க, ஆனா அந்த வேண்டுதல் வந்து இன்னும் நிறைவேறவே இல்லை. அப்ப மனசுல வந்து ஒரு விரக்தியோ அல்லது மனசுல வந்து கடவுள் மேல சில பேருக்கு கோபமே வரலாம். நான் உன்னைய கும்பிட்டேனே, நீ என்னை கேட்டியா, பாத்தியா, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு. அப்படி நான் நல்லா சாமி கும்பிடுறேன், வேண்டுறேன், ஆனா நான் வேண்டது நடக்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தம் இருந்தால், ஒரு சலிப்பு ஒரு விரக்தி மனசுல இருந்தா, இப்ப நான் சொல்ற அந்த பாசுரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். என்னோட இடரை துன்பத்தை நீ நீக்கித்தர வேண்டும், என்னை பார்த்து மனசு இறங்கி நீ கொஞ்சம் என் கஷ்டத்தெல்லாம் நீக்குப்பா அப்படின்னு சொல்ற ஒரு அற்புதமான பாசுரம். திறங்கள் ஆகி எங்கும் செய்கள் ஊடு உழல் புல் இனங்கால் சிறந்த செல்வம் மல்கு திருவன் வண்டூர் உறையும் கரங்கு சக்கர கை கனிவாய் பெருமானை கண்டு இறங்கி நீர் தொழுது பணியீர் அடியேன் இடரே. இந்த பாசுரத்தை நீங்க சொல்லி நீங்கள் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக பெருமாள் உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்ப்பார் என்பது நம்பிக்கை. சொல்லி பாருங்க. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi shree.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.